ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணுங்கள். எனக்கு வந்து ஆயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. ஆனால் வந்து வாட்ச் அவர் இன்னும் வரல. நம்ம போடுற வீடியோ யாருமே முழுசாக பார்க்குறது போல இருக்குது. அது முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறுபடியும். ஆமாம், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. இனிமேல் போகிற வீடியோகளுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், வேறு என்ன கேட்க போகிறோம் நாங்கள்? ஆமாம், தொடர்ந்து நாங்கள் வீடியோ பண்ணோம்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆமாம், இந்த மாதிரி நல்லா பேசுகிறது, நல்லா நடிக்கிறதெல்லாம் பண்ணால் நீங்கள் வந்து லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சும்மா வாயை கவனிச்சுக்கிட்டு இங்கிட்டும் கையை கட்டிட்டு இங்கே கையை கட்டு வச்சா மட்டும் நீங்கள் லைக் போட்டுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க. ஆமாம், அதான் உண்மை. ஆமாம், இந்த நல்ல வீடியோக்களுக்கும் பார்த்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஆமாம், டிஆர் கிங் கேபி ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே சப்ஸ்கிரைப் வந்துடுச்சு. ஆனால் இன்னும் வந்து வாட்ச் அவர் வரல. வாட்ச் அவர் வந்துச்சுன்னா உங்கள் புண்ணியத்தில் மானிடேஷன் ஆயிரும். ஆமாம், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க பார்க்குற வீடியோவை. ஆமாம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? வீடியோலாம் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிடுவோம். எந்த மாதிரி வீடியோ போடணும், எந்த மாதிரி கண்டென்ட் போடணும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி போட்டுருவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிடுவோம். ஆமாம், போடுற வீடியோக்களுக்கு வந்து முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.